திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
காவிரி மாதாக்கி காவிரி மாதாக்கி காவிரி மாதாக்கி திருச்சிற்றம்பலம்.
ஜெய், ஜெய், ஜெய்.
நாங்க சிவனடியார்கள் மற்றும் உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு மற்றும் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை காவிரி ஆர்த்தி குழு அனைவரும் இங்கே ஒன்று கூடி சுமார் ஆறு மாத பௌர்ணமியாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் தொடர்ந்து இங்கே வந்து காவிரி ஆர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சித்திரை மாதத்திலிருந்து இந்த நிகழ்வு நம் பெருமான் ஜம்புகேஸ்வரருடைய பெரும் கருணையோடும்
அரகர அரகர அரகர
அரங்கநாத பெருமானுடைய அருளாசியோடும்
அரகர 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 அரகர
உச்சி பிள்ளையார் மற்றும் நம்மளுடைய சமயபுரத்து மாரியம்மன் அருள் பெற்று
அரகர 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 அரகர.
இந்த நிகழ்வு தொடர்ந்து பொதுமக்களுடைய ஆதரவோடும் சிவனடியார்கள் ஆதரவோடும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த காவிரி ஆர்த்தி திருவிழா வரும் காலங்களில் மிக சீரும் சிறப்போடு நடைபெற வேண்டும், மிக எழுச்சியோடு நடைபெறணும்.
இன்னும் எழுச்சியோடு
ஏன்னா இது ஆரம்பிக்கும் போது இந்த காவிரி ஆத்துல தண்ணி இல்லாம இருந்தது.
ஆமா, இருக்கிற
இப்பொழுது இரு கரையும் புரண்டு தண்ணீர் புரண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அரகர சொல்லுங்க.
இப்போ நமக்கு இதெல்லாம் நமக்கு ஒரு நம்மளுடைய சாதாரணமா தண்ணி வர்றது ஒரு நிகழ்வு தான். அதுக்கும் ஒரு காரணம் நம்மளுடைய வேண்டுதல் தான். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்குன்னு ஒரு தனி வலிமை இருக்கு.
அரகர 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 அரகர.
அப்படி இந்த மக்கள் நலமோடு வாழ வேண்டும், விவசாயம் தழைக்க வேண்டும், தொழில் துறைகள் உயர்ந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நல்ல எண்ணத்தோடு இந்த விழாவை நாம் தொடங்கி இருக்கின்றோம். எப்படி கங்கையிலே கங்கை ஆர்த்தி அங்கே நடைபெறுகின்றதோ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில், அதுபோல இங்கும் காவிரி ஆர்த்தி தொடர்ந்து நடைபெறணும். இன்னைக்கு தொடங்கியது யாரு, அதை நடத்துவது யாரு, அதை யாரு வழி நடத்துறாங்கிறதுக்கெல்லாம் இல்லை, எல்லாரும் எல்லாருடைய ஒத்துழைப்போடும் தான் நடக்குது. அதை தொடர்ந்து நடைபெறணும். நமக்கு பின்னால வரக்கூடிய சந்ததிகளும் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தணுங்கிறது எங்களுடைய விண்ணப்பம். இன்று புரட்டாசி மாத பெளர்ணமி காவிரி ஆர்த்தி விழா. அனைவருடைய வாழ்விலும் தீப ஒளி நிறைந்திருக்க வேண்டும். காரணம், தீபாவளி வருது. அந்த தீபாவளி பண்டிகை எந்தவித ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாத, எந்தவித மக்களுக்கு எந்தவித இடர்பாடுகளும் இல்லாமல் இந்த தீபாவளி திருநாளை அவர்கள் கொண்டாட வேண்டும். நாட்டில் ஏழை மக்கள் பசிப்பட்டினி இல்லாமல் வாழ வேண்டும், இயற்கை இடர்பாடுகள் இல்லாமல், இயற்கை சீற்றங்களால் வரக்கூடிய துன்பங்கள் இல்லாமலும் நம்மளுடைய மக்கள், குழந்தைகள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த காவிரி ஆர்த்தி பிரார்த்தனை என்று செய்ய இருக்கின்றோம். நம்மளோடு ஐயா வந்திருக்கிறாங்க, அடியார் பெருமக்கள் எல்லோரும். நம்மளுடைய பெரிய தம்பி அவர்கள் இந்த விழாவிற்கு தொடர்ந்து வந்து நமக்கு ஆதரவு கொடுத்து நமக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல ராமகிருஷ்ணன் கண்ணன் ஐயா அவர்களும் மற்ற பசும்பொன் ஐயா வந்து அடியார் திருக்கூட்டத்தோடு வந்து இங்கே நமக்கு இருந்து உதவி செய்து கொண்டிருக்கின்றார். உதவின்னு சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் ஒத்துழைப்பு நம்மளோட கடமையை, அவரவர் கடமையை செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து நடைபெறணும். இன்னைக்கு இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழா துவங்க இருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். ஓரிரு வார்த்தைகள் நம்மளுடைய பெரிய தம்பி தொழிலதிபர் அவர்கள் பேசுவார்.
திருச்சிற்றம்பலம். இந்த பௌர்ணமி ஆரத்தி நிகழ்ச்சி வந்து தொடர்ந்து இப்போ 6வது மாதம் முடிஞ்சு 7வது மாதத்துல வந்து நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். இந்த புரட்டாசி மாத பௌர்ணமியோட 7 மாசம் ஆகுது. இந்த பௌர்ணமி ஆரத்தி வந்து காவேரி தாய்க்கு நம்ம செலுத்துறதோட நோக்கம் அது எப்படி தொடங்குனுச்சுன்னு பார்த்தோம்னா, ஒரு எப்படி காசியில எப்படி கங்கா ஆரத்தி நடக்குதோ, ரிஷிகேஷ்லயும் எப்படி வந்து நதிகளுக்கு ஆரத்தி நடக்குதோ, அதே மாதிரி நம்ம காவேரி தாய்க்கும் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளா எண்ணம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, சிவனடியார்கள் எல்லாத்துக்கும் தோன்றதுனால எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி இதை செய்ய ஆரம்பித்தோம். ஆரம்பித்த போது ராஜசேகர் ஐயா சொன்ன மாதிரி இங்கே சுத்தமாக நாங்கள் ஆரம்பிச்ச அன்னைக்கு வந்து கஜேந்திர மோட்சம் அதுல இருந்து ஆரம்பிச்சது. கஜேந்திர மோட்சத்துல இருந்து ஆரம்பிச்சது. இப்போ காவேரி அன்னை வந்து 2 கரையிலும் கரை புரண்டு ஓடுற அளவுக்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய மாற்றத்தை கண்கூட பார்க்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த தர்மம் வந்து நம்மளோட எண்ணத்துல தோன்றி நம்ம பண்றது கிடையாது. இறைவன் அருளால, சிவன் அருளாலையும் இங்க ரங்கநாதரோட அருளாலும் இருக்கிறதுனாலதான் தொடர்ந்து நம்மளால பண்ண முடியுது. எத்தனையோ பேர் இதை ஆரம்பிச்சு பண்ணிட்டு பாதியிலே விட்டு போயிருக்கும். ஆனா நம்மளால தொடர்ந்து பண்ண முடியுதுன்னா நமக்கு அது ஒரு பாக்கியம். தொடர்ந்து இந்த வாய்ப்பு நமக்கு வந்து இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை, அதுக்கப்புறம் வேண்டுதல். அதை வந்து காவிரி அன்னைக்கிட்ட ஒரு நன்றியோட இந்த ஒரு வேண்டுதலையும் பிரார்த்தனையும் வச்சுட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.
ஐயா அவருடைய திருடிய பொன்னாருடைய வணக்கங்கள். நம்முடைய தம்பி பெரியதம்பியருடைய வாசமலர் பாதங்களை வணங்குகிறேன். அடியார் திருக்கூட்டத்தை வணங்குகிறேன். இந்த உலகம் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்ற வாக்கிற்கிணங்க நாம் நம்முடைய கடமையை செவ்வனே செய்து வருகிறோம். அதற்கு உதாரணம் நம்முடைய காவிரி தாய் வழிபாடுதான். வருநாள் என்றும் விளையா தெய்வ பொன்னி வளம் பெருக்க வளவர் குலம் பெருக்கும் தங்கள் திருநாடு போல் செழியர் தென்னராடு சீர்விளக்கும் செய்ய சீரடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் வளவர் திரு குலக்கொழுந்து வழக்கை மாணி செங்கமல திருமடந்தை கண்ணி நாடாள் தென்னர்குல பழி தீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்த தமிழ்நாடு உற்ற இடர் நீங்கி தங்கள் பொங்கு ஒளிவன் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே. திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான், நாவுக்கரச பெருமான், சுந்தர பெருமான், நம்முடைய மணிவாசக பெருமான் நாயன்மார் செய்த அருளாசினால பெருந்தவத்தினாலே நாம் இன்றைக்கு கூடி நின்று விபூதி அணிந்து கொண்டு அழகர் சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த முன்னோர்களுடைய திருவடிகளை அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்குகிறோம், போற்றுகிறோம், துதிக்கின்றோம், தொழுகின்றோம். ஐயா அவர்கள் கூறியது போலவும் தம்பி அவர்கள் கூறியது போலவும் எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பது இல்லை. முன் செய் தவப்பயன் இருந்தால் மட்டுமே தான் இங்கே கூடலாம், பேசலாம், இந்த காவிரியை வழிபட முடியும். ஆமா, அதனால இந்த சிறப்பான வழிபாட்டில் மேலும் மேலும் எழுச்சியோடு கொண்டாடுவோம். இந்த உலகம் உய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் 2000 5000 ஆண்டு முற்கட்ட காலத்திலேயே வையகம் துயர் தீர்கிறது என்பதற்கு not only India, Asia கண்டம் அல்ல, வையகம் என்றால் இந்த உலகம், ஈரேழு உலகம் சுபிட்சமாக இருக்க வேண்டிய என்ற பொது நோக்கோடு தான் ஞானசம்பந்த பெருமான் அந்த வையகமும் துயர் தீர்கிறது என்ற அந்த சொல்லை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த முன்னோர்கள் வழிவகுத்த அந்த பாதையை நாம் பின்பற்றி சீரும் சிறப்புமாக கொண்டாடும் என்று கூறி இந்த வாய்ப்பினை நல்கிய தம்பி பெரியசாமி அவர்களுக்கும் சித்தரையாருடைய திருவடியும் வணங்கி, அடியார் திருக்கூட்டத்தை வணங்கி, வந்திருக்கின்ற அத்தனை பேர் கண்ணனையா யூடியூப் சங்கர் அத்தனை பேர் நன்றியும் அன்பையும் வணக்கி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு பூர்த்தி செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
16ஆம் ஆண்டு, அதாவது 2016ஆம் ஆண்டு காவேரி ஆரத்தி ஆரம்பிச்சாங்க. ஏதோ ஒரு இறைவன் எல்லாத்தையும் முடிவு பண்றோம். அதுக்கு பிறகு நம்ம நண்பர்கள்லாம் சேர்ந்து சோமவார தீபம் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த காவேரிக்கும் சோமவாரத்துக்கும் அவ்வளோ ஒரு சிறப்பு.
சிறப்பு. அரகர சொல்லுங்க.
திங்கள் போற்றுதும் திங்கள் மறை போற்றுதும்.
சோமவாரம் பௌர்ணமி,
இது வந்து நம்முடைய இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல வருது.
பௌர்ணமி சோமவாரத்துல வருது.
சோமவாரம் இன்னைக்கு சோமவாரத்துல வந்து ஐயாவுடைய பதியங்கள் இருக்க காவிரி தாய்க்கு கலந்துருக்காங்க.
சோமவார பௌர்ணமி, சோமவார பௌர்ணமி.
அது பெரிய சிறப்பு. 2016லேருந்து நடத்திட்டு இருக்கோம். பல சங்கடங்கள். இன்றைக்கு காலையில சாமிகிட்ட சொன்னேன், சாமி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில எங்க நடத்த முடியாம போயிருமோ போது நீங்க களத்துல இறங்குறீங்க சாமி. அப்பாடா ஒருத்தர் சாமி கிடைச்சாரு. ஒரு 100 பேரை இங்க நாங்க பாக்குறோம். எங்க நின்று விடுமோ நிற்கவில்லை, நிமிர்ந்து நிற்கிறது இந்த காவிரி வழிபாடு.
நிற்கவில்லை, நிமிர்ந்து நிற்க சந்தோஷம்.
நிமிர்ந்து நிற்கிறது. உங்க எல்லாருக்கும் கரம் தாண்டி நம்முடைய பயணம் ரொம்ப தூரம் இருக்குது.
ஆமா,
ஆமா, அதனால சாமிக்கு, பசும்பொன் சாமிக்கு நிறைய இருக்கு. வாழ்த்துவோம். மக்களுக்கு நல்ல குடிநீர், இங்க இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் நல்ல எல்லா உயிர்களுக்கும் மரங்கள்ல இருந்து பண்ணும்.
எல்லா உயிர்களுக்கும்
அதன் படி இவங்க பேர் வந்து சாமி சொன்னாரு, இந்த இடத்துக்கு வந்து இந்த பூஜையை பண்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் கூடி புண்ணியமா பண்ணிருப்போம்னு தெரியாது முன்னோர்கள். அதனாலதான் இங்க இருக்கும். இங்க இவ்வளவு ஜனங்கள் இருக்கா, யாராவது வந்தாங்களா? நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு.
சாமி
காவேரியில பால் கொண்டு வர முடியல, ஏன்னா பிளாஸ்டிக் பால், பாலும் தேனும் தெளிதேனும் வந்திருக்கோம். கல்கண்டு விடுறோம், பூவை போடுறோம். பூவை போடுங்க, சுபிக்ஷமா இருப்பீங்க, வீடு சுபிக்ஷமா இருக்கும். தேன் போடுங்க, குழந்தைங்களுக்கு வியாதி வராது. இது மஞ்சளை கரைங்க, வீட்டுல கல்யாணம் சௌக்கியமா இருப்பீங்க. அதனால வீட்டுல செல்வம் கொழிக்கும் காவிரிக்குன்னா. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் நினைக்க முடியாத ஒரு சீட்ல உட்கார வச்சாங்க இந்த காவேரி தாய். அதான் ஒண்ணு. நினைச்சே பார்க்க முடியாது. இந்த காவிரியுடைய கருணை.
பெருங்கருணை.
எல்லாருடைய பாதத்தை பணிந்து வணக்கம் சொல்லிக்கிறேன்.
வான்முகில் வழாது பெய்க, சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மலிவலம் மன்னன் கோன்முறை மறை அறங்கள் நற்றவம் வேள்வி விளங்குக உலகமெல்லாம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமிக்கு அரகரா.
அரோகரா
வள்ளி தேவசேனா சமேத திருச்செந்தூர் முருக பெருமானுக்கு, வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணிய சுவாமிக்கு, வள்ளி தேவசேனா சமேத பழனிமலை ஆண்டவருக்கு, வள்ளி தேவசேனா சமேத திரு ஏலகத்து பெருமான் திருவடிக்கு, வள்ளி தேவசேனா சமேத திருத்தணி முருக பெருமானுக்கு, வள்ளி தேவசேனா சமேத பழமுதிர்ச்சோலை ஆண்டவருக்கு.
அரோகரா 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 அரோகரா.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
உங்க பொறுப்பு என்ன? தண்ணி இந்த நெருப்பட்டி ஈரம் இல்லாம இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. என்ன வேலை செய்யுங்க?
வாங்கி வாங்கி வாங்கி
கொடுங்க அவர் கையில.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும். ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சிந்தாம கொஞ்சம் கொஞ்சம் துளி துளி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம்
பிரார்த்தனை தான் மெயின். அடுத்து
சிந்தாம சிந்தாம எடுங்கோ.
கொஞ்சம் தான் எடுக்கணும். இது கொடுங்க.
அம்மா கொஞ்சமா எடுங்க.
தீப்பெட்டி, விபூதி, ஊதுபத்தி. ஓகே, ஊதுபத்தி.
ஊதுபத்தி ஊதுபத்தி
விளக்கு உணவீங்களாம்மா? ரொம்ப விளக்கா உணர்ந்துருக்கீங்க. எல்லாரும் எடுத்தாச்சா பூவு? அப்படி மெதுவா இறங்க முடியாது, மேல இருந்து போடணும்.
பொறுமை இறங்கும் போது பார்த்து இறங்குங்க.
ஏன்னா சோப்பு இருக்கு, வைக்க விட்டுரும், பார்த்துவாங்க.
சோப்பு இருக்கு, வலிக்கு விட்டுறோம், ஜாக்கிரதை. முடியாதவங்க இங்கிருந்தே தெய்வ பொன்னி வளம் பெருக்க வளவர் குளம் பெருக்க. போற்றி போற்றி ஓம் காவிரி தாயே போற்றி ஓம் காவிரி தாயே போற்றி.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. ஓம் காவிரி தாயே போற்றி.
ஓம் காவிரி தாயே போற்றி. கருணை மழை பொழிய வேண்டும் போற்றி. காவிரி தாயே போற்றி.
தாயே போற்றி.
கருணை மழை பொழிய வேண்டும் போற்றி.
தாயே போற்றி.
காவிரி தாயே போற்றி. ஓம் காவிரி தாயே போற்றி. ஓம் காவிரி தாயே போற்றி. ஓம் காவிரி தாயே போற்றி. காவிரி தாயே போற்றி.
போற்றி.
காவிரி தாயே போற்றி. கருணை மழை பொழிய வேண்டும் போற்றி.
கொஞ்சம் பூ வச்சுங்க. போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.
நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டார் யார் அறிவார், தானாலும் வாழாலும் தாய்க்காட்டியம் பெருமார்க்கே பூ நாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்று ஏத்த பெறலாமே நல்வினையே. தம்பிங்க நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டார் யார் அறிவார், தானாலும் வாழாலும் தாய்க்காட்டியம் பெருமார்க்கே பூவே.
பெரிய தம்பி வாங்க. அண்ணம்மாளுக்கு பண்ணிட்டு
கீழே இருக்கு, அதை மிதிக்காதீங்க.
ஆமா ஆமா. பொன்னன்பாலிக்கும் மேலுமி பூமிசை என்னன்பாலிக்கும் பாரு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. சிவா திருச்சிற்றம்பலம்.
வந்து மனைப்புகுந்து முலாவுபாதம் விளக்கிய மண்டுகாதலின் நாதனை தெரிவித்து அரிச்சனை செய்த பின் ஆறு சுவை திறத்தினில் ஒப்பிலா அண்டர் நாயகர் தொண்டர் இசையில் அமுது செய்ய அளித்துள்ளார்.
பாதமிளக்கிய
மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அனலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் அவர் கண்ணினால் நல் விழாப்பொழிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் எனில் உலகின் முன் வருகை என உரைப்பார்.
பெரும்பயன் மதிசூடும் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் அவர் கண்ணினார்.
திருச்சிற்றம்பலம்.
எல்லாரும் சொல்லுங்க, தர்மம் தழைக்கும், தர்மம் தழைக்கும், தர்மம் தழைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, காவிரி தாய்க்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, அகிலாண்டேஸ்வரி ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, உச்சி பிள்ளையார் சுவாமிக்கு, சமயபுரத்து மாரி அம்மனுக்கு, காவிரி அன்னைக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கொண்டு வரோம், கறந்த பசும்பால் கொண்டு
ஐயா அடுத்ததுக்கு கொண்டாடுறியா? லிட்டர் கணக்குல, லிட்டர் கணக்குல வரும்.
அந்த இந்தா தம்பி, பெரிய தம்பி கேனு.
வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எல்லாரும் வந்தீங்கன்னா வீட்டுல செல்வம் தழைக்கும். கோமாதாங்க கறந்த பசும்பால்.
ஆ
தம்பிகிட்ட கல்கண்டு கொடுங்க. ஒரு
மஞ்சள் மஞ்சள் போடுங்க.
மஞ்சள் மஞ்சள் எங்க இருக்கு? பாப்பா எடுத்து போயிட்டாங்க. அந்த வாங்கி போடுங்க, போங்க. பாத்து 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 மஞ்சள் வாங்கி போடுங்க நல்லா. போடுங்க. எல்லாரும் கொடுங்கம்மா மஞ்சள். ரைட், சந்தோஷம். கீழே சோப்பு இருக்கு, இறங்க வேண்டாம். எல்லாமே அப்படியே மேல வந்துருங்க, அப்படியே மேல வந்துருங்க. போட்டாங்க மேல மேல போடுங்க. உருவம் ஆகி அற்புத கோலம்
இன்னொரு வத்தி இப்படி யார்ட்டையாவது இருக்கா? இன்னொரு வத்தி வாங்க.
ஜோதி கருணையே உருவம் ஆகி தம்பி மறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற உங்கழல் போற்றி போற்றி, உங்கழல் போற்றி போற்றி.
வாங்க வாங்க. ம் ம் சிவா திருச்சிற்றம்பலத்தில் நின்று போற்றி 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 போற்றி.
பாடுங்க. கற்பனை கடல் வேகமா பாடுங்க.
இந்த ஜோதி
கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடஞ்செய்கின்ற உங்கழல் போற்றி போற்றி.
போற்றி. காவிரி மாதாக்கி, காவிரி மாதாக்கி, காவிரி அன்னைக்கு, காவிரி அன்னைக்கு, காவிரி அன்னைக்கு.
எல்லாரும் அப்படியே கற்பூரம் எடுத்துங்க. அப்படியே அப்படியே நின்னபடியே எடுத்துங்க. அவ்வளோ. மட்டுவார் குடிதம்மை சமய தாயுமான சுவாமி வாச மலரடிகள் போற்றி.
போற்றி போற்றி
மட்டுவார் குடிதம்மை தம்மை தாயுமான சுவாமி பொற்பாத கமலங்கள் உச்சி பிள்ளையாரப்பர் பொற்பாத கமலங்கள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி போற்றி. இங்க சாமி, இங்க வாங்க. ம்
சர்வலோக சிவத்தியம் சர்வலோக சர்வேஜனா சுகினே பவந்து.
நடுங்க ஒரு நிமிஷம். அந்த இந்த
எல்லா உயிர்களும் இன்பத்திற்கு நினைப்பது பெருவாழ்வு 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 பெருவாழ்வு.
கொடுங்க கொடுங்க, ஒரு நிமிஷம் காட்டுறேன் வந்துடுறேன்.
அம்மா கீழே அந்த அம்மா கீழே அந்த இது கிடக்கு. ஐயா, அப்படி மேலே ஏறு. நீங்க நிறுத்துவாங்க. நீங்க எடுத்து அந்த
ஏமா அப்படியே லைனா உட்காருங்க. கீழே விழுந்துடாதீங்க. ஏமா அப்படியே தட்டை வச்சுட்டு உட்காருங்க. உங்களுக்கு நீங்க உட்கார இடத்துல கொண்டு வந்து தரேன். தட்டை வாங்கிட்டு அப்படியே லைன். வாங்க வாங்க.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.